திருவாவடுதுறை shivan வழிபாட்டிற்கு பிரசித்தமான இடம். ஆனால் இங்கு ஒரு முறை murugan தன் அப்பா shivan ஐ சோதிக்க நினைத்தார். ஏன் murugan shivan ஐ சோதிக்க நினைத்தார்? என்ன நடந்தது? இந்த கதையை தெரிந்து கொள்ளும் முன் muruganyt சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு நாள் முருகப்பெருமான் திருவாவடுதுறையில் இருந்தபோது தனது ஆண்மை, வீரியம், ஞானம் அனைத்தும் தனக்கு தான் அதிகம் என நினைத்தார். சிவபெருமான் அமைதியாக இருந்தார். ஆனால் murugan ஒரு சோதனை செய்ய விரும்பினார். அவர் shivan ஐ நோக்கி, அப்பா, உங்க ஞானம் என்கிட்ட வந்தால்தான் முழுமை அடையும் என்று சொன்னார். சிவபெருமான் சிரித்தார். சோதனை செய்ய ஆசைப்படுகிறாயா? சரி, நீ என் ஞானத்தை புரிந்து கொள்ளப் போகும் நேரம் இது என்று கூறினார். murugan உடனே shivan ஐ தன் வேலால் அடிக்க முயன்றார். ஆனால் அதே நேரத்தில் சிவபெருமான் லீலை காட்டினார். murugan எதிர்பாராத விதமாக தன் வேல் shivanஇன் மார்பில் பட்டுவிட அந்த வேல் திரும்பி முருகனையே தாக்கியது. அதனை கண்ட murugan அதிர்ச்சி அடைந்தார். என்ன இது? என் சக்தியே எனக்கு எதிராக செயல்பட்டது என்று சிந்தித்தார். உடனே அவர் புரிந்து கொண்டார், சக்தியின் ஆதாரம் shivanஏ. shivanஐ விட பிரம்மாண்டமானது எதுவும் இல்லை. murugan shivanுக்கு சிரசு வணங்கினார். அப்பா, உண்மையிலேயே நீங்கள் பரம்பொருள், உங்கள் அருள் இல்லாமல் எந்த சக்தியும் இல்லை என்று கூறினார். சிவபெருமான் மகிழ்ச்சியடைந்து முருகனை ஆசீர்வதித்தார். இதைத் தொடர்ந்து திருவாவடுதுறை சிறப்பு பெற்ற தலமாகத் திகழ்ந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் செய்யுங்க.